அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி astro யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்மகாரகனான சனி பகவானின் அனுகிரகம் அனைவருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்க அன்னை அகிலாண்டேஸ்வரியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நவகிரகங்களில் முக்கியமான மூன்று விஷயங்களை செய்யக்கூடியவர் சனி பகவான். மற்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பாங்க. சனி பகவான் மட்டும்தான் இரண்டரை வருடம் ஒரு ராசியில் செல்வார். அதனால தான் இவருக்கு பேர் மந்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. முக்கியமான மூன்று விஷயம் அப்படின்னா கர்மகாரகன், ஜீவனகாரகன், ஆயுள்காரகன். இந்த மூன்று விஷயங்களும் இவர் கையில் தான் இருக்குது. அதனால் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது பொறுமையாக பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு ஏற்றவாறு பலனை கொடுக்கக்கூடியது சனி பகவான். அதாவது தவறு செய்யாமல் இருந்தால் இவர் யோகத்தை கொடுப்பார். நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அப்போ சனி பகவானை பார்த்து யாருமே பயப்படணும் அவசியம் இல்லை. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகர் பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரநாதன் வலுவாக இருந்தாலே சனி பகவானோட தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். ஜனன ஜாதக அடிப்படையில் சனி இருக்கும் இடத்த பொறுத்து மாறும். இருந்தாலுமே ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறணும். ஏன் அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம் சந்திரன் அப்படிங்கிறது மனசை குறிக்கக்கூடியது, அது வேகமாக இருக்கும். சனி பகவான் மந்த கிரகம். அப்போ இந்த ஏழரை சனி காலகட்டம், அஷ்டம சனி காலகட்டங்களில் இந்த கோச்சாரத்தில் சனி பகவான் வரும்போது அந்த உடல் மனம் பாதிக்கும். அதுதான் நம்ம கஷ்டம் அப்படிங்கிறோம். அது பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு தகுந்தவாறு தான் அவங்க ஜனனம் எடுக்கிறாங்க. அப்போ இந்த பெயர்ச்சி யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு ராசிக்காக பார்ப்போம். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது நாலு மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மிதுன ராசி மிதுன ராசிக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடமாக இந்த அஷ்டம சனி தாக்கத்திலேருந்து வெளியில் வரல. ஒரு சிலருக்கெல்லாம் கடன் பிரச்சனை, திருமண தடை, தொழிலில் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள்லேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வராங்க. இப்போ வரக்கூடிய sanipeyarchi சனி பகவான் பத்தாம் இடத்துலேயே வந்து கர்மகாரகன் அமர்றது ரொம்ப சிறப்பு. தொழில் தொடங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கவங்களாம் கூட்டு தொழில் தொடங்கலாம். அது ஒரு அருமையான காலம். அதே போல் திருமணம் கைகூடி வரக்கூடிய காலம். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் சுபவிரயம் உண்டு. திருமணம் முடிந்து குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா கர்மகாரகன் பத்தாம் இடத்துல இருக்கார், கர்மபுத்திரன் உண்டு. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும். அதாவது வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளியில் சென்று படிக்கக்கூடிய காலம், சுபவிரயம் உண்டு. மிதுன ராசிக்கு parigaram அப்படின்னா புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் பெருமாள் ஆலயம் சென்று சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்து வருவது சிறப்பு. படிப்புக்காக குழந்தைகளுக்கு உதவி செய்யலாம். முடியாத குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யலாம். அதே போல் திருத்தணி முருகப்பெருமான் சென்று வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. இந்த பொது பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பலன்தான். அவரவர் சுய ஜாதக அடிப்படையில் தசாபத்தி பொறுத்து பலன் மாறுபடும். சுய ஜாதகம் பலன் அறிய கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள ஸ்க்ரீனில் தெரியுற என்ன தொடர்பு கொள்ளலாம். அடுத்து வரக்கூடிய பதிவில் அடுத்த ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.